செவ்வாய்க்கிழமையில் வெற்றிலை தீபம் ஏற்றும் நேரம். ஒன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இரண்டு மதியம் ஒன்று மணி முதல் இரண்டு மணி வரை. மூன்று மாலையில் ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. மற்றும் நான்கு இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. முருகனுக்கு மிகவும் பிடித்த நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் வெற்றிலை தீபம் ஏற்றுவது நல்லது. செவ்வாய் ஹேரையில் விளக்கேற்ற வேண்டும். வெற்றிலை தீப வழிபாட்டால் கிடைக்கும் நன்மைகள். ஒன்று முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். இரண்டு ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து வெற்றிலை தீப வழிபாடு செய்து வந்தால் நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். மற்றும் மூன்று வீடு கட்ட வேண்டும், நிலம் வாங்க வேண்டும் என்கிற வைராக்கியத்துடன் இருந்தால் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடலாம். முருகனுக்கு உகந்த வெற்றிலை தீபத்தை செவ்வாய்க்கிழமைகளில் ஏற்றலாம். வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் நிலத்தகராறுகள் தீரும், வாழ்வில் வசந்தம் வரும் என்பது நம். முருகனுக்கு வெற்றிலையில் தீபம் ஏற்றி வாருங்கள்.